இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சம்னாலும் சரி, நம்ம பூமினாலும் சரி, ஏன் நம்ம மனிதர்கள் வாழ்க்கையில் நம்ம ரிலேஷன்ஷிப்னாலும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப்னாலும் சரி, பிஸ்னஸ்னாலும் சரி, நம்மளை கண்ட்ரோல் பண்ணுற கவர்மெண்ட்னாலும் சரி, எல்லாமே வந்து ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இயங்கிட்டு வருது. இந்த நம்பிக்கை வந்து ஒரு தொழில் பண்ணுறவங்களுக்கு, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோவில் காமனாக டிஸ்கஷன் பண்ணலாம். பொதுவாக வந்து நிறைய பேர் ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து ஸ்டார்ட் அப், அதாவது புது விதமான தொழில் தொடங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் வந்து அது கன்சிஸ்டன்சியாக ஒரு 5 இல்லை 10 வருடங்களுக்கு கன்சிஸ்டன்சியாக பண்ணுறாங்களான்னு கேட்டால் அது கிடையாது. எதனாலனா நிறைய விதமான காரணங்கள் இருக்குது. அதில் அந்த நம்பிக்கை கிரியேஷன், அதாவது மக்கள்கிட்டேருந்து நம்பகத்தன்மை கிரியேட் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த நம்பகத்தன்மை நம்ம எந்த அளவுக்கு பில்ட் பண்ணி கிரியேட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம பிஸ்னஸும் நம்மளோட பிராண்டும் மக்கள்கிட்டயே லைஃப் லாங்காக வந்து நம்பிக்கையாக இருக்கும். அது வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட தொழிலை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போவோம். உதாரணத்துக்கு டாட்டாவை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ டாட்டா வந்து எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட நம்பிக்கை கிரியேட் பண்ணியிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். மக்களோட நம்பகத்தன்மை பெற்று மக்கள் கூடயே அந்த பிஸ்னஸும் அந்த தொழிலும் வாழ்ந்துட்டு இருக்கு. நம்ம கண் கூடயே பார்த்துட்டு இருக்கோம். அந்த லெக்கேசியை வந்து கிரியேட் பண்ணுறதுக்கு ரத்தன் டாட்டாவும் சரி, அவங்களோட டாட்டா குழுமம் எவ்வளோ தூரம் எஃபர்ட் போட்டிருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். இந்த விதத்தில் அந்த மாதிரி லெக்கேசி கிரியேட் பண்ணோம் அப்படின்னா நம்பிக்கை பெறுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மக்கள்கிடையே நம்பகத்தன்மையை வந்து நம்ம இயல்பாக ட்ரூத்தாக இருந்தாலே மக்கள்கிட்டயே நம்பிக்கை கிரியேட் ஆகும். எந்த அளவுக்கு நம்ம பிராண்டு, நம்ம பிஸ்னஸ் வந்து எந்த அளவுக்கு உண்மையாக ட்ரூத்தாக எந்த விதமான ஃபேக்கும் இல்லாமல் நம்ம வந்து பண்ணிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக மக்கள்கிட்டயே ரீச் ஆகும், பெரிய லெவலில் சக்ஸஸும் கிடைக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த நம்பிக்கை, ட்ரஸ்ட்டு, ஸோ உண்மை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதே கான்செப்ட் தான் ஷேர் மார்க்கெட்லேயும் வந்து ஒர்க் ஆகுது. நிறைய கம்பெனிஸ் வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து லிஸ்ட் ஆகும். ஸோ எல்லாம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து போய்கிட்டே வந்துட்டு இருக்கும். அதாவது லாஸஸும் ஃபேஸ் பண்ணும், ப்ராஃபிட்டும் இருக்கும். இது எல்லாமே எதன் அடிப்படையிலனா நம்பிக்கையின் அடிப்படையில். மக்கள் வந்து ஒரு கம்பெனியை வெறுத்துட்டாங்க அப்படின்னா அந்த கம்பெனி ஷேர் ப்ரைஸ் வந்து கடகடன்னு கம்மியாயிரும். அந்த கம்பெனியை ரொம்ப நம்புனாங்கன்னா அந்த ஷேர் ப்ரைஸும் வளரும், அந்த கம்பெனி சார்ந்தவங்களும் வளருவாங்க, பிஸ்னஸும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வளரும். ஸோ வந்து ஒரு நம்பிக்கை கிரியேட் பண்ணுறது ஒரு தொழில் முனைவோருக்கு ரொம்பவே முக்கியமான விஷயம். அது நீங்கள் இண்டிவிஜுவலாக பண்ணாலும் சரி, சின்ன லெவலில் பண்ணாலும் சரி, இல்லை பெரிய லெவலில் பண்ணாலும் சரி, எல்லாமே வந்து இந்த நம்பிக்கையை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் சக்ஸஸ் இருக்கும். இது வந்து அஸ் அ இண்டிவிஜுவலாக நம்ம ஹியூமனாக அதை அன்றாட வாழ்க்கையில் நம்ம ஃபாலோ பண்ணாலே அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம பிஸ்னஸ்லேயும் ரிஃப்ளெக்ட் ஆகும், அது பெரிய லெவலில் வளர்ச்சி இருக்கும். இதுதான் இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.